வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம் நண்பா. நம்ம SmackDown வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. அதில் ஒரு சில நிகழ்ச்சி அப்டேட்ஸ் எல்லாம் கிடச்சிருக்குது. அதை பற்றியான ஒரு தொகுப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரூ மேக்னெட்ரி வர்றாரு ஸ்மாக்டவுனுக்கு. இனிஷியலாக அவருடைய ஃப்ரேமை வந்து காட்டுறாங்க. அவர் வந்து லாஸ்ட்டாக கோடி ரோட்ஸை வந்து மெயின் ஈவெண்ட்டில் தாக்கிட்டு போயிருப்பார். நம்ம SmackDown ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா Solo Sikoa team, MFT team, my family tree, அந்த டீமோட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா செமி வந்து சொல்கிறாரு, நான் வந்து ஸ்மாக்டவுனுக்கு அதிகாரப்பூர்வமாக வந்துட்டேன். ஸோ நீ வந்து உன்னுடைய டைட்டிலை வந்து நான் கைப்பற்றுவேன், கூடிய சீக்கிரம் உன்னை வந்து மெயின் ஈவெண்ட்டில் நான் வந்து வீழ்த்துவேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அங்கே வந்து சோலோசிக்கா சொல்கிறாரு, நான் என்னுடைய டீம் my family tree இருக்குது பார்த்தியா, என்னுடைய டீம் இருக்கிற அந்த டீம் நீ வந்து என்னை வீழ்த்தவே முடியாது, அவங்க உன்னை வந்து அட்டாக் பண்ணி என் டைட்டிலை வந்து என்கிட்டே இருக்கிற மாதிரி வச்சுருவாங்க. ஸோ நீ வந்து ராவுக்கே பார்த்தீங்கன்னா திரும்பி போயிரு அப்படின்னு சோலோசிக்கா சொல்லிக்கிட்டே பார்த்தீங்கன்னா செமி சைனை அட்டாக் பண்ணிடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஜிம்மி உசோ வர்றாரு செமி சைனை காப்பாற்றுறதுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மி உசையும் தாக்கிடுறாங்க, ஸோ செமி சைனையும் தாக்கிடுறாங்க. தாக்கிட்டு பலமாக தாக்க போகிறாங்க. ஆனால் அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜேக்கப் பாட்டு வந்துடுறாரு. ஜேக்கப் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீமு நம்ம MFT team பார்த்தீங்கன்னா போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. வெளுத்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க டாலாட்டாங்க பார்த்தீங்கன்னா வெளியில் தள்ளிடுறாங்க. ஆனால் அங்கே வந்து SmackDown ஜென்ரல் மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் 6 man tag team match வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜெல்சி கிரீன் அவங்க டீம் மெம்பரோடைய அவங்களுடைய பெருமையை வந்து அங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து ஜெல்சி கிரீன் அவங்க டீம் மெம்பருக்கும் அலெக்சா பிளீஸுக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மேட்ச் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அலெக்சா பிளீஸ் தான் வின் பண்ணியிருப்பாங்க. அவங்க டீமை வந்து ஈஸியாக லாக் போட்டு ஈஸியாக வின் பண்ணியிருப்பாங்க. எங்ககிட்டையும் பவர்ஃபுல்லான டேக் டீம் ஒரு டீம் இருக்குது அப்படின்றத அவங்க வந்து அங்கே நிரூபிச்சிருப்பாங்க. அந்தளவுக்கு சார்லட் பிளேயரையும் அலெக்சா பிளேஸையும் தாக்கியிருப்பாங்க. தாக்கிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து உமன் டேக் டீம் சாம்பியனுக்கு வந்து மோத போகிறது எங்கள் டீம் தான் அப்படின்றத வந்து அங்கே ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அங்கே நடந்திருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கே ரிங்குக்கு வெளியில் நம்ம ஜாடி கார்கில் டிஃபினிக்கு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன் உமன் வேர்ல்டு சாம்பியனுக்காக ஒரு போட்டி போய்கிட்டு இருக்கோம். அங்கே ஜென்ரல் மேனேஜர் வந்து அவங்க வாய் சண்டையை தடுத்துக்கிட்டு இருப்பார். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாயாஜாக்கும் வந்துட்டு எனக்கும் ஒரு வாய்ப்பு வேணும், எனக்கும் இந்த வேர்ல்டு சாம்பியன் ஆவதற்கு ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மாக்டவுனில் கார்மிலா கிரிவ்ஸ் மிஸ் வெர்சஸ் பிராக்சியம் அந்த ஒரு டேக் டீம் மேட்ச் வந்து போய்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா கார்மிலா கிரிவ்ஸ் ரொம்ப நாள் கழித்து வந்து ரிங்குக்கு வந்திருக்கிறாரு. ரிங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பார் அங்கே பிராக்சியம் டீமுக்கு. அங்கே இடையில பார்த்தீங்கன்னா மிஸ்ஸும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக சேக்கப்பட்டோட மோதிருப்பார். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கிறாரு. கார்மிலா கிரிவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக அங்கே வந்து விளாண்டுக்கிட்டு இருப்பார். விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபினிஷிங் மூமெண்ட்டை அங்கே போடுறதுக்காக போவார். பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் அவர்கிட்ட கேட்காமையே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட டாப் அவுட்டு கேட்டு பார்த்தீங்கன்னா மிஸ் அங்கே உள்ளே போய் என்ட்ரி ஆகி அவருடைய ஃபினிஷிங் ஷாட்டை போட்டு வின் பண்ணியிருப்பார். அது வந்து கார்மிலா கிரிவ்ஸ்க்கு வந்து பிடிச்சிருக்காது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்மாக்டவுனில் நம்ம ட்ரூ மேக்னெட்ரி வராரு. லாஸ்ட் வீக் மெயின் ஈவெண்ட்டில் நடந்ததை பற்றி கொஞ்சம் பேசுகிறாரு. நான் எதுக்காக கோடி ரோட்ஸ் அடித்தேன்னா எனக்கு இப்போ டைட்டில் தேவை, ஏன்னா நானும் வேர்ல்டு சாம்பியன் ஆகணும், என் ஃபேமிலியும் அதை தான் என்கிட்ட விரும்புகிறாங்க.
நீங்களும் மக்களாகிய கூட அதை தான் விரும்புவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் கோடி ரோட்ஸை இந்த மாதிரி தான் அடித்தேன். ஆக்சுவலாக நான் யதார்த்தமாக தான் நடந்தது. நான் அவனை அடிக்கணும்னு நினைக்கல. இந்த மாதிரி இங்கே எடுத்துகிட்டு வந்தேன். அவன் என்னை அடிச்சுக்கிட்டு இருந்தான். அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் அவனை அட்டாக் பண்ணிட்டேன். அட்டாக் பண்ண தருணமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மூமெண்ட்டாக அங்கே அமைஞ்சிருக்குது. நான் வந்து வேர்ல்டு டைட்டிலை எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு அமைஞ்சிருக்குது. மக்களே, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ரொம்ப கெட்டவன் கிடையாது. நான் கொஞ்சம் வைலண்ட்டானவன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கே ஆண்களுக்காக மோதுவதற்காக பார்த்தீங்கன்னா tag team number 1 contender match போய்கிட்டு இருக்கோம். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம DIY start profit அவங்களுக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம் மேட்ச்சு. நம்ம விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கோம். நம்ம DIY தான் வின் பண்ணுவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அவங்களுடைய ஃபினிஷிங் மூமெண்ட்டை தான் அங்கே போட்டிருப்பாங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டார்ட் ப்ராஃபிட் வந்து அவங்க துள்ளி குதித்து எழுந்துருவாங்க. எழுந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டேக் டீம் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்பர் 1 குவாலிஃபை ஆகிருப்பாங்க. அடுத்து ஆண்களுக்காக மோதுவதற்குரிய ஒரு அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அவங்க செலக்ட் ஆகிருப்பாங்க. அடுத்தபடியாக ஸ்மாக்டவுனில் ஜான்சினாவை பற்றி சின்ன ப்ரோமோ போய்கிட்டு இருக்கோம். நம்ம WWE நிர்வாகம் பார்த்தீங்கன்னா எப்படி தான் இருந்தாலும் ஜான்சினா விடுறதுக்கு மனசே இல்லை. ஜான்சினாவும் ஒவ்வொரு டைமும் வர்றப்பெல்லாம் நான் இதுதான் லாஸ்ட் டைம் அப்படின்ற மாதிரி போய்கிட்டே இருக்கிறாரு. பட் அவருக்கு எப்படியாவது ஒரு மேட்சை ஃபிக்ஸ் பண்ணி விட்டுறாங்க. எப்படின்னா நம்ம ப்ராக் லெஸ்னர் கூட தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருந்த மேட்ச். ஆக்சுவலாக லாஸ்ட் வீக்கே அதை பற்றி பேசியிருப்போம். பட் ஆனால் அப்படி கிடையாது. லோகன் பால் வெர்சஸ் ஜான்சினா அப்படின்ற மாதிரி மேட்சை WWE வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருச்சு. அடுத்தபடியாக ஆர் ட்ரூத் அங்கே வர்றாரு. ஆர் ட்ரூத் வந்து அவருடைய நகைச்சுவை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆர் ட்ரூத்தை விரும்பாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஆள். அவருடைய நகைச்சுவையெல்லாம் அவ்வளோ அருமையாக பண்ணிக்கிட்டு இருப்பார். அங்கே பார்த்தீங்கன்னா அலெக்ஸ்டார் பிளாக் வந்துடுறாரு. பிளாக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர் ட்ரூத்தை மிரட்டுறாரு. நெக்ஸ்ட் வீக் உன் கூட எனக்கு மேட்ச் இருக்குது தெரியுமா இல்லையா, சிரிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்ட்டு பார்த்து ஆர் ட்ரூத்தை வந்து மிரட்டி விட்டு போயிடுறாரு. அடுத்தபடியாக ஸ்மாக்டவுனில் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மெயின் இவெண்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிருது. நம்ம சோலோசிக்கா அவருடைய டீம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செமிசைனை போட்டு எப்பயும் போல் அடி அடின்னு வெளுக்கிறாங்க. அங்கே ஜிம்மி ஊசோ என்ன தான் காப்பாற்ற முயற்சாலும் நம்ம செமிசைனை போட்டு வெளுத்துடுறாங்க. ஒரு கட்டத்தில் ஜேக்கப் போட்டுவும் பார்த்தீங்கன்னா MFT டீமை வந்து நிலகுலையும் வச்சுறாரு. அவருடைய சாட்டெல்லாம் போட்டு அங்கே அடி அடின்னு வெளுக்கிறாங்க. அங்கே செமிசைன் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சோலோசிக்காவுக்கு அவருடைய அந்த ஃபினிஷிங் மூமெண்ட்டை பார்த்து அவருடைய வெற்றியை அங்கே பதிவு செஞ்சிட்டாரு. பதிவு செஞ்சு பார்த்தீங்கன்னா சோலோசிக்கா டீமு அவருடைய டீமை வந்து அங்கே நிலகுனையும் வச்சிடுறாங்க. நிலகுனையும் வச்சு செமிசைன் பார்த்தீங்கன்னா அடுத்து சாம்பியன் மோதுவதற்கு ஒரு வாய்ப்பை அவர் உருவாக்கிக்கிட்டார். சோலோசிக்காவை வின் பண்ணது மூலயமா பார்த்தீங்கன்னா அவருக்கு அடுத்து US டைட்டிலுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நன்றி மக்களை, நம்ம வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நம்ம வீடியோவை தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு முக்கியம்.